Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் 7th polity முதல் பருவம் ரெண்டாவது பாடம் அரசியல் கட்சிகள், அந்த பாடத்தில் உள்ள முக்கியமான கொஸ்டின் எல்லாமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா எப்போது மக்களாட்சி நாடாக உதயமானது? ஸோ இந்தியா வந்து எப்போது மக்களாட்சி நாடாக உதயமானதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மக்களாட்சினா என்னது? மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி தான் மக்களாட்சி. ஆபிரகாம் லிங்கம் வந்து இந்த டெஃபினேஷன் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ மக்களாட்சினா ஒரு நாட்டில் உள்ள மக்கள் வந்து நேரடியாக அந்த நாட்டை ஆட்சி பண்ணக்கூடிய பிரதிநிதிகளை வந்து எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுப்பாங்க. இதுதான் மக்களாட்சி. ஸோ நம்ம இந்தியா வந்து மக்களாட்சி நாடாக எப்போது உதயமானது? ஆன்சர் பார்த்திங்கன்னா 1950. ஸோ 1950 ஜனவரி 26 என்ன நடந்திருக்கும்? நம்ம நாட்டுடைய அரசியலமைப்பு பார்த்திங்கன்னா நடைமுறைக்கு வந்திருக்கும். ஜனவரி 26 1950 நம்ம நாட்டுடைய அரசியலமைப்பு வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். ஸோ அதை தான் குடியரசு தினமாக கொண்டாடுறோம். அந்த நாளில் தான் நம்ம நாடு பார்த்திங்கன்னா மக்களாட்சியாக உதயமாகிருக்கும். ஏன்னா நம்மளுடைய அரசியலமைப்பு அது நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த அரசியலமைப்புக்கு உட்பட்டு நம்ம நாடை வந்து ஆளப்பட்டிருக்கும். ஸோ வந்து ஒரு மக்களாட்சி நாடாக அன்னைக்கு தான் உதயமாகிருக்கும். ஏன்னா அந்த அரசியலமைப்புக்கு உட்பட்டு தான் நம்ம மக்களாக்கி நம்ம வந்து நமக்கு தேவையான பிரதிநிதிகளை எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுக்கிறோம். அவங்க வந்து நம்மளை ஆள்றாங்க. ஸோ மக்களாட்சி நாடாக உதயமானது 1950. அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின், அரசியல் கட்சிகள் டேஸ் கூறுகளை கொண்டிருக்கும். அரசியல் கட்சிகள் இருக்குல்ல, ஸோ நிறைய கட்சிகள் இருக்குது. கட்சிகள்லாம் உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். அந்த அரசியல் கட்சிகளுடைய கூறுகள் வந்து மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கூறுகளாக இருக்கும். அந்த 3 கூறுகள் யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி இருந்துச்சுன்னா அதில் வந்து ஒரு தலைவர் இருப்பார். அதுக்கப்புறம் அவருக்கு கீழே செயல் உறுப்பினர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கும் கீழே தொண்டர்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. இந்த 3 கூறுகளும் உள்ளது தான் ஒரு அரசியல் கட்சி. அப்போ ஒரு தலைவர், நிறைய செயல் உறுப்பினர்கள், அவங்களுக்கு கீழே எக்கச்சக்கமான தொண்டர்கள், இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு அரசியல் கட்சி. அப்புறம் மூணாவது கொஸ்டின், ஒரு கட்சி முறை நடைமுறையில் உள்ள நாடு வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாமே கேட்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு கட்சி முறைன்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் வந்து ஒரே ஒரு கட்சி தான் இருக்கும். ஒரு நாட்டில் ஒரே ஒரு கட்சி இருந்து அந்த நாட்டை வந்து ஆட்சி பண்ணாங்கன்னா அதை ஒரு கட்சி முறை நாடுன்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா கியூபா வந்து ஒரு கட்சி நாடு. ஸோ கியூபாவில் ஒரே ஒரு கட்சி தான் இருக்கும். அந்த கட்சி தான் இந்த நாட்டை வந்து ஆட்சி பண்ணுவாங்க. ஸோ ஒரு கட்சி முறை நாட்டுக்கு வேறு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கியூபா, அப்புறம் வந்து சைனா வரும், சைனா, அப்புறம் வட கொரியா, நார்த்து கொரியா, இவங்க எல்லாமே ஒரு கட்சி முறையை வந்து அமலில் உள்ள நாடு.
அப்புறம் நாலாவது கொஸ்டின், இருகட்சி முறை நடைமுறையில் உள்ள நாடு வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இருகட்சி முறைனா ஒரு நாட்டில் வந்து ரெண்டு கட்சி இருப்பாங்க. ஒன்று வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இந்த நாட்டை வந்து மாறி மாறி ஆட்சி பண்ணுவாங்க. இதுதான் இருகட்சி முறை நாடு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இவங்க மட்டும் இல்லாமல் ஐக்கிய ராஜ்யம், யுனைடெட் கிங்டம், அவங்களும் இருகட்சி முறைக்கு வந்து எடுத்துக்காட்டு. ஸோ இதுவே ஐக்கிய ராஜ்யம் யுனைடெட் கிங்டம்னா அங்கே வந்து ரெண்டு கட்சிகள் யாரெல்லாம் இருப்பாங்க? ஒன்று வந்து பழமைவாத கட்சி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொழிலாளர் கட்சி. ஸோ இதுவே அமெரிக்க ஐக்கிய நாடுகள், யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா, அங்கே யாரெல்லாம் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி, இந்த ரெண்டு பேரும் இருப்பாங்க. அப்புறம் அஞ்சாவது கொஸ்டின், பல கட்சி முறை நடைமுறையில் உள்ள நாடு வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பல கட்சி முறைன்னா என்னது? ஒரு நாட்டில் எக்கச்சக்கமாக கட்சிகள் இருக்கும். ஸோ ஒரு நாட்டில் பார்த்தீங்கன்னா 3 அல்லது அதற்கு மேற்பட்ட கட்சிகள் வந்து இருக்கும். இவங்க எல்லாமே ஆட்சி அமைச்சு கொள்வதற்கு வந்து ரொம்பவே போராடிட்டு இருப்பாங்க. ஸோ 3 அல்லது அதற்கு மேற்பட்ட கட்சிகள் உள்ள நாடு பார்த்திங்கன்னா பல கட்சி முறை நாடு. எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஸ்வீடன், நார்வே, ஃப்ரான்ஸ், இது எல்லாமே பல கட்சி முறை நடைமுறையில் உள்ள நாடு தான். ஸோ நம்ம இந்தியாவும் பல கட்சி முறை நடைமுறையில் உள்ள நாடு தான். இந்தியாவில் தான் உலகத்திலேயே மிக அதிக அளவிலான அரசியல் கட்சிகள் வந்து இருக்கும். ஸோ இந்தியா பல கட்சி முறை நாடு. அப்புறம் ஆறாவது கொஸ்டின், இந்தியாவில் டேஸ் வகையான கட்சிகள் உள்ளன. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை வகையான கட்சிகள் வந்து இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 3 வகையான கட்சிகள் வந்து இருக்கும். இந்த கட்சிகளை எல்லாமே 3 வகைகளாக யார் பிரிச்சிருப்பாங்க? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்திய தேர்தல் ஆணையம், அவங்க தான் 3ஆக பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த 3 பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட எலிஜிபிலிட்டி, அதை பேஸ் பண்ணி தான் இந்த கட்சிகளை பார்த்தீங்கன்னா 3 கட்சிகளாக பிரித்து வச்சுருப்பாங்க. 3 கட்சிகள் பார்த்தீங்கன்னா தேசிய கட்சி, மாநில கட்சி, பதிவு செய்யப்பட்ட கட்சி. இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட எலிஜிபிலிட்டி, அதை வந்துட்டு சாட்டிஸ்ஃபை பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி கட்சிகளாகலாம் பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ பிரித்து வச்சது யார் பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம். ஸோ தேசிய கட்சின்னா ஒரு குறிப்பிட்ட எலிஜிபிலிட்டியை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கணும். மாநில கட்சி, பதிவு செய்யப்பட்ட கட்சி, இது எல்லாமே ஒவ்வொரு எலிஜிபிலிட்டியை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கணும். இதில் தேசிய கட்சி, மாநில கட்சி இந்த ரெண்டையும் என்ன சொல்கிறாங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு சொல்கிறாங்க. ஸோ தேசிய கட்சி, மாநில கட்சி இந்த ரெண்டையும் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கும் இந்த கட்சி. அதுவே பதிவு செய்யப்பட்ட கட்சி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அங்கீகரிக்கப்படாத கட்சின்னு சொல்கிறாங்க. ஸோ பதிவு செய்யப்பட்ட கட்சினா அங்கீகரிக்கப்படாத கட்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செஞ்சுருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரம் வழங்கியிருக்காது. ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் சின்ன அளவில் இருப்பாங்க. இதுவே தேசிய மாநில கட்சினா ரொம்ப பெரிய அளவில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அங்கீகாரம் வழங்கியிருப்பாங்க. ஆனால் இந்த பதிவு செய்யப்பட்ட கட்சி இவங்க வந்து சின்ன அளவில் இருப்பாங்க, அங்கீகாரம் கிடச்சிருக்காது. ஸோ பதிவு செய்யப்பட்ட கட்சினா யாருன்னு பார்த்தீங்கன்னா சுயேட்சை கட்சின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இப்போ ஒரு எலெக்ஷனில் வந்து எந்த கட்சி சார்பாகவும் நிற்காம சிங்கிளாக நிற்கிறாரலாம், சுயேட்சை வேட்பாளராக நிற்கிறாரா, அவர் கட்சி தான் இந்த பதிவு செய்யப்பட்ட கட்சி. அங்கீகாரம் கிடச்சிருக்காது, சுயேட்சை கட்சின்னு சொல்லலாம். இதில் வந்து என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தேசிய மாநில கட்சி இருக்குல்ல, இவங்களுக்கு எலெக்ஷனில் நிற்கிறதுக்காண்டி இவங்க கேட்ட சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஒதுக்கி கொடுத்துருவாங்க. ஸோ விரும்பிய சின்னத்தில் இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை வந்து எலெக்ஷனில் பங்கு கொள்ளலாம். ஆனால் பதிவு செய்யப்பட்ட கட்சி பார்த்திங்கன்னா அவங்க கேட்ட சின்னம் கிடைக்காது. எலெக்ஷன் கமிஷன் என்ன சின்னம் கொடுக்குறாங்களோ அதில் தான் நிற்க முடியும். ஸோ இது வந்து இவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அப்புறம் ஏழாவது கொஸ்டின், இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையகம் எங்குள்ளது? இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையகம் எங்குள்ளது? இந்திய தேர்தல் ஆணையம் பார்த்திங்கன்னா ஒரு சட்டப்பூர்வமான சுதந்திரமான அமைப்பு. ஒரு சட்டப்பூர்வமான சுதந்திரமான அமைப்பு. ஏன்னா இந்த இந்திய தேர்தல் ஆணையம் வந்து நம்மளுடைய அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள சட்டப்பூர்வமான அதே டைமில் சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. இதோடைய தலைமையகம் பார்த்திங்கன்னா புதுடில்லியில் இருக்குது. அப்புறம் எட்டாவது கொஸ்டின், ஒரு கட்சி மாநில சட்டமன்ற தேர்தலில் டேஷ் பர்சன்டேஜ் தொகுதிகளில் வெற்றி பெற்றால் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்படும். ஸோ ஒரு கட்சியை பார்த்திங்கன்னா அரசியல் கட்சி இருக்குது, அதை வந்து தேசிய கட்சியா மாநில கட்சியா இப்படி எல்லாம் அங்கீகாரம் வழங்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு தான் இருக்குது. ஸோ ஒரு குறிப்பிட்ட எலிஜிபிலிட்டி அதை சாட்டிஸ்ஃபை பண்ணால் மட்டும்தான் கட்சியை வந்து தேசிய கட்சி மாநில கட்சி அப்படின்னு அங்கீகாரம் செய்வாங்க இந்திய தேர்தல் ஆணையம். அதன்படி ஒரு அரசியல் கட்சியை பார்த்திங்கன்னா மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட வேண்டுமெனில் அது வந்து என்னென்ன கண்டிஷன்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அது சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சி பார்த்திங்கன்னா மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னா அது என்ன பண்ணணும்னா ஒரு குறிப்பிட்ட மாநில சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அந்த மாநிலத்தில் உள்ள மொத்த சட்டமன்ற தொகுதி இருக்குல்ல அதில் 3% தொகுதியை வந்து வின் பண்ணியிருக்கணும். ஸோ ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துடைய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மொத்தம் உள்ள சீட்டில் 3% சீட்டை வந்து வின் பண்ணியிருக்கணும். இப்படி வின் பண்ணியாச்சுன்னா அது வந்து மாநில கட்சியாக அங்கீகாரம் செய்யப்படும்.
அப்புறம் வேறு கண்டிஷன்ஸும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வேறு வழிகள்லையும் இதுக்கு மாநில கட்சின்னு அந்தஸ்து வழங்கப்படும். அது பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட மாநில சட்டமன்ற தேர்தல் இருக்குல்ல, அதில் வந்து பங்கு கொண்டு மொத்தம் உள்ள செல்லத்தக்க ஓட்டுகளில் 6% ஓட்டை வந்து பெற்றிருக்க வேண்டும். மொத்தம் உள்ள செல்லத்தக்க ஓட்டுகளில் 6% ஓட்டை பெற்றிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 சீட்டை வந்து வின் பண்ணியிருக்கணும். ஒரு 2 சட்டமன்ற தொகுதியை வந்து வின் பண்ணியிருக்கணும். இப்படி வின் பண்ணியாச்சுனாலும் மாநில கட்சியாக அங்கீகாரம் வழங்கப்படும் இந்த கட்சிக்கு பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் வேறு இந்த மாநிலம் இருக்குல்ல, ஒரு மாநிலத்தை ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் உள்ள மக்களவை தொகுதி வந்து ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்கு கொஞ்சம் இருக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் உள்ள மொத்த மக்களவை தொகுதி அதில் ஒவ்வொரு 25 மக்களவை தொகுதிக்கும் ஒரு தொகுதியில் வின் பண்ணியிருந்தால் இதை வந்து மாநில கட்சியாக அங்கீகரிப்பாங்க. ஸோ 3 வழிகளில் அங்கீகாரம் வந்து கிடைக்கி. மொத்தம் உள்ள சீட்டில் 3% வின் பண்ணாலும் அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கப்புறம் மொத்தம் உள்ள செல்லத்தக்க ஓட்டுகளில் 6% ஓட்டு பெற்று 2 சீட்டை அடித்தாலும் கிடைக்கும். அப்புறம் மொத்தம் உள்ள மக்களவை தொகுதிகளில் வந்து ஒவ்வொரு 25க்கும் ஒரு தொகுதியில் வின் பண்ணியாச்சுன்னா அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ இந்த வழிகளில் எல்லாமே அந்தஸ்து வந்து கிடைக்கிது, மாநில கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து. அதுக்கு ஒரு 9வது கொஸ்டின், ஒரு அரசியல் கட்சியானது தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட குறைந்தபட்சம் 3 மாநிலங்களில் டேஷ் பர்சன்டேஜ் மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதே மாதிரி தான் ஒரு கட்சியை வந்து தேசிய கட்சியாக அங்கீகாரம் செய்கிறாங்க. ஸோ அதுக்கும் கண்டிஷன்ஸ் இருக்குது. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கட்சியை வந்து தேசிய கட்சியாக அங்கீகாரம் செய்யணும். அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கட்சி குறைந்தபட்சம் 3 மாநிலங்களில் மொத்தம் உள்ள மக்களவை தொகுதிகளில் வந்து 2% சீட்டை வந்து வின் பண்ணியிருக்கணும். ஸோ மொத்தம் வந்து மக்களவை தொகுதி இருக்குல்ல, மொத்தம் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய மக்களவை தொகுதிகளில் குறைந்தபட்சம் 2% மக்களவை தொகுதிகளில் வந்து வின் பண்ணியிருக்கணும். அப்போ ஒரு கட்சி மொத்தம் உள்ள மக்களவை தொகுதிகளில் 2% மக்களவை தொகுதிகளில் வின் பண்ணியிருக்கணும். அந்த வின் பண்ணின 2% மக்களவை தொகுதிகளும் ஒரே மாநிலத்திலேருந்து கிடச்சிருக்கக்கூடாது, குறைந்தபட்சம் 3 மாநிலங்கள்ல இருந்து கிடச்சிருக்கணும். அப்போ மொத்தம் உள்ள மக்களவை தொகுதிகளில் 2% மக்களவை தொகுதியில் வின் பண்ணியிருக்கணும். அந்த வின் பண்ண தொகுதி எல்லாமே குறைந்தபட்சம் 3 மாநிலங்கள்ல இருந்து கிடச்சிருக்கணும். இது ஒரு கண்டிஷன். இப்படி இருந்தால் தேசிய கட்சியாக அங்கீகாரம் கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் வேறு ஒரு 2 வழிகள் இருக்குது. அந்த 2 வழிகள் பார்த்திங்கன்னா, குறைந்தபட்சம் ஒரு 4 மாநிலங்களில் மாநில கட்சியாக இருக்க வேண்டும். அப்போ ஒரு குறைந்தபட்சம் ஒரு 4 மாநிலங்களில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இந்த கட்சி இருந்துச்சுன்னா இதை தேசிய கட்சியாக அங்கீகாரம் வழங்கிடுவாங்க. அப்போ குறைந்தபட்சம் 4 மாநிலங்களில் மாநில கட்சியாக இருக்கணும். அப்படி இருந்தாலும் அங்கீகாரம் கிடைக்கும் தேசிய கட்சியாக.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு விதமும் இருக்குது. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த மொத்த செல்லத்தக்க ஓட்டு இருக்குல்ல, அதில் வந்து 6% ஓட்டை வந்து பெற்றிருக்கணும். அந்த 6% ஓட்டு வந்து ஒன்று சட்டமன்ற தேர்தலாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த லோக்சபா மக்களவை தேர்தலாகவும் இருக்கலாம். ஸோ வந்து மக்களவை தேர்தலாக இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, அந்த 6% ஓட்டு கூட ஒரு 4 சீட் வந்து தேவை. இப்போ மக்களவை தேர்தல்னால் அந்த 6% மொத்த செல்லத்தக்க ஓட்டுகளில் வந்து அதுக்கு கூட ஒரு 4 சீட்டும் வின் பண்ணியிருக்க வேண்டும். அப்படி வின் பண்ணியாச்சுன்னா தேசிய கட்சியாக அங்கீகாரம் வந்து கொடுத்துருவாங்க இந்த கட்சிக்கு. ஸோ மக்களவைத் தேர்தல் அல்லது 4 மாநில சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மொத்த செல்லத்தக்க வாக்குகளில் 6% பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த மக்களவைத் தேர்தலாக இருந்துச்சுன்னா ஒரு 4 தொகுதிகளில் வந்து வின் பண்ண வேண்டும். அப்படி வின் பண்ணியாச்சுன்னா தேசிய கட்சியாக அங்கீகாரம் கிடச்சிரும். ஸோ அதான் இதில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் 10வது கொஸ்டின், ஒரு அரசியல் கட்சியை தோற்றுவிக்க குறைந்தபட்சம் டேஸ். சாரி, ஆன்சரே கொடுத்துட்டேன். ஸோ சின்ன மிஸ்டேக் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதோட மீனிங் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா யாருனாலும் அரசியல் கட்சியை வந்து தோற்றுவிக்கலாம். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா யாருனாலும் அரசியல் கட்சியை புதுசாக உருவாக்கலாம். நான் கூட இப்போ உருவாக்கலாம், ஏன் பார்த்துட்டு இருக்க நீங்கள் கூட அரசியல் கட்சி வந்து உருவாக்கிடலாம். ஸோ உருவாக்குறதுக்கு என்ன தேவைன்னா ஒரு மூணு விஷயங்கள் வந்து தேவை. என்னதான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா இருந்தீங்கன்னா உங்களுடைய கட்சியை இந்திய தேர்தல் ஆணையம் அங்கே வந்து பதிவு பண்ணியிருக்கணும். ஸோ முதல் விஷயம் வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சுருக்கணும் உங்கள் கட்சியை. அதுக்கப்புறம் நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதா இருந்தால் குறைந்தபட்சம் உங்கள்கிட்ட ஒரு 100 உறுப்பினர்கள் இருக்கணும். அப்போ குறைந்தபட்சம் உங்கள்கிட்ட ஒரு 100 உறுப்பினர்கள் வந்து இருக்கணும். அதோடு இல்லாமல் அந்த 100 பேர்கிட்டையும் வாக்காளர் அடையாள அட்டை வந்து இருக்கணும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு பதிவு பண்ணணும். அதுக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு 100 உறுப்பினர்கள் தேவை. அவங்க 100 பேர்கிட்டையும் வாக்காளர் அடையாள அட்டை வேணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்கள் கட்சியை பற்றிய முழு தகவல்கள், அது ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம், இது எல்லாமே அடங்கிய ஒரு டாக்குமெண்ட் வந்து உங்கள்கிட்ட தேவை. ஸோ இந்த டாக்குமெண்ட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் இந்திய தேர்தல் ஆணையம். அவங்ககிட்ட இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம், இதோடைய முழு தகவல் எல்லாமே அடங்கிய ஒரு ஆவணம். ஸோ டாக்குமெண்ட் மாதிரி, இந்த புக் மாதிரி ஒரு இது தேவை. அதுக்கப்புறம் பதிவு செய்யணும். 100 உறுப்பினர்கள் தேவை. அவங்க 100 பேர்கிட்டையும் வாக்காளர் அடையாள அட்டை இருக்கணும். இது எல்லாமே இருந்துச்சுன்னா நீங்களும் ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ யார் வேணாலும் கட்சியை வந்து ஆரம்பிக்கலாம், அதில் எந்தவித பாகுபாடும் இல்லை. ஸோ கொஸ்டின்லேயே 100 கொடுத்துட்டேன், சின்ன மிஸ்டேக். ஸோ பார்த்துக்கோங்க. ஆன்சர் வந்து 100 தான், செகண்ட் ஆப்ஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.